Hello friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்க Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ கும்பகோணத்தில் தேமுதிகவோட கொடிநாளை முன்னிட்டு நலத்திட்டங்கள் வழங்குற பொதுக்கூட்டமானது நடந்திருக்கு. இதில் விஜயகாந்த் அவர்களுடைய மகன் விஜய் பிரபாகரன் வந்து கலந்துக்கிட்டு பேசியிருக்காங்க. அப்போ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா மற்ற கட்சிகளை பற்றியும் வந்து கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காங்க. தேமுதிக வந்து குறைச்சி மதிப்பிடாதீங்க, தேமுதிகவுக்கு வந்து எந்த ஒரு ஓட்டுமே இல்லை அப்படின்னு வந்து மற்ற கட்சியெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது எதற்காண்டி தேமுதிகவோட கூட்டணி வைக்கணும்னு வந்து பேச்சுவார்த்தை நடத்துறீங்க அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஊழல் பண்ற அரசியல்வாதிகள் மத்தியில இது வரைக்கும் எந்த ஒரு குற்றமும் சொல்ல முடியாத, எந்த ஒரு தப்பும் பண்ணாத ஒரு அரசியல்வாதி தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். ஸோ அவங்களுக்கு தான் வந்து நம்ம வாக்களிக்கணும். டெல்லியில வந்து தமிழக மக்களுக்காண்டி குரல் கொடுக்கறதுக்கு சரியான ஆள் கிடையாது, தமிழ்நாட்டுக்கு இதை செய் அப்படின்னு சொல்ற ஒரே தலைவர் வந்து விஜயகாந்த் தான். அவங்களுக்கு தான் வந்து நீங்க ஆதரவு கொடுக்கணும் அப்படின்னு விஜயகாந்தோட மகன் வந்து தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பன்றிகள் தான் வந்து கூட்டமா இருக்கும், எங்களோட விஜயகாந்த் அவர்களுக்கு உடம்பு சரியில்லை அப்படிங்கிறதுக்காண்டி அவங்களோட செல்வாக்கு குறைஞ்சதா அர்த்தம் கிடையாது. குகைக்குள்ள இருந்தாலும் சரி சிங்கம் சிங்கம் தான், எப்பயுமே விஜயகாந்த் அவர்கள் சிங்கம் மாதிரி தான் தனித்து நிப்பாரு அப்படின்னு வந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த மாதிரி மற்ற கட்சிகளை பத்தியும் விஜய் பிரபாகரன் கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காங்க. தேமுதிக கட்சி ஆட்சிக்கு வந்துச்சுன்னா விவசாயத்தை மேம்படுத்துறது மட்டும் இல்லாம நாங்க நிறைய நலத்திட்டங்களை செய்வோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் வந்து உங்களில் ஒருவன், ஒரு மகனா, ஒரு தோழனா எப்பயுமே தமிழக மக்களோட பிரச்சனைக்காண்டி நான் குரல் கொடுப்பேன் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இப்போ வந்து தேமுதிகவோட அதிமுக திமுக தான் எப்படியாச்சும் கூட்டணி வைக்கணும் அப்படின்னு சொல்லி பேச்சுவார்த்தையில வந்து இறங்கியிருக்காங்க. ஆனால் விஜய் பிரபாகரன் சொல்றதை பார்த்தா எங்களுக்கு கூட்டணியே அவசியம் கிடையாது, நாங்கள் தனித்து நின்று போட்டிக்கிட்டா கூட தேமுதிகவானதுக்கு அதிக செல்வாக்கு இருக்கு, நாங்கள் வந்து வெற்றி பெறுவோம் அப்படின்ற மாதிரி தான் பேசிட்டு இருக்காங்க. ஸோ தேமுதிகவானது கூட்டணி அமைப்பாங்களா அப்படின்ற சந்தேகமே வந்து எழுது. ஸோ தேமுதிக கட்சியானது தனித்து நின்று போட்டியிடறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.